எந்தைக்கும் என் தாய்க்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் என் முதல் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம் நண்பர்களே. மனம்தான் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. மனம் போல் வாழ்க்கை. மனம் உண்டு என்றால் மார்க்கம் உண்டு. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்துக்கண் ஆகுலன் பிற என்று சொன்னது போல, மாசில்லாத மனதினோடு ஒன்றையே இலக்காக பற்றி நாம் விழையக்கூடிய எல்லா செயல்களையும் அந்த பிரபஞ்சம் நமக்கு நடத்தி வைக்கும். இதுல முக்கியமானது வந்து உபதேசம் அப்படிங்கிறது. நம்மை நாமே சமாதானப்படுத்தக்கூடிய பக்குவம் நமக்கு இருந்துவிட்டால் நாம் இந்த உலகத்துல வந்து எந்த ஒரு சவாலையும் சந்திக்க முடியும். எந்தவித தோல்விகளையும் அவமானங்களையும் நம்மால் ஜீரணித்து போய் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நமக்கு எது தேவை என்பதை மட்டுமே இலக்காக வைத்து நாம் வாழ முடியும். என் ஆயிரம் சோகங்கள் எனக்கும் உண்டு. நான் ஒவ்வொரு தனி மனிதர்களாக இந்த பிரபஞ்சத்தினுடைய தனி மனிதை ஒரு ஒரு மனுஷியாக நான் எடுத்துக்கொண்டால் என்னை இந்த உலகத்திற்கு வந்து வெகு ஆண்டுகள் கழிந்த பின்பும் மனதிற்குள் சோகம் மட்டும் மனதிற்குள் நிரந்தரமாக ஒரு மூலையில் தங்கி கொண்டே இருக்கும். பல்வேறு சமயங்களில் மனிதர்களிடம் பல்வேறு ஆறுதல்களை பெற என் மனம் விழைந்த விழைந்தது. உறவு உறவினர்களாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், நான் வந்து அவர்களிடம் பேசினால் என் மனபாரம் நீங்கும், இவர்களிடம் பேசினால் எனக்கு மனதில் உள்ள குழப்பங்கள் நீங்கும் என்று நினைத்து நான் மனதில் பட்டதை, மனதிற்குள்ள வேதனைகளை பகிர்வேன். ஆனால் யாராலையும் என்னுடைய மனதை சமாதானப்படுத்த முடியாது. பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே சென்றன. ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு பிரச்சனை, வீட்டிற்கு வீடு வாசல்படி அப்படி நினைத்து கொண்டு நமக்குள்ள பிரச்சனையை மட்டும் அசை போட்டுக்கிட்டே இருக்காம, இதுவும் கடந்து போகும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தூக்கி போட்டுட்டு நம்மளுடைய வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். அப்படி இல்லாம நானும் ஒரு மனநோயாளி மாதிரி பல்வேறு சமயங்களில் பல்வேறு மனிதர்களிடம், அவர்கள் சகோதரர்களாக இருக்கட்டும், சகோதரிகளாக இருக்கட்டும், உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும், ஆஹ் ஒன்றுவிட்ட சகோதரியாக இருக்கட்டும், ஒன்றுவிட்ட குழந்தைகளாக இருக்கட்டும் என்று அவர்களிடம் போய், ஐயோ எனக்கு இப்படி நடந்து விட்டது, என் மகள் என்னிடம் பேச மாட்டாள், என் மகளை திருமணம் செய்து முடித்து கொடுத்து விட்டேன், அவள் அவள் குழந்தை பெற்றவுடன் அவள் கணவர் வீட்டிற்கு சென்றவள் என்னிடம் ஒரு சில கம் சில கம்யூனிகேஷன் ப்ராப்ளத்தினால என்கிட்ட இருந்து பிரிஞ்சு போயிட்டா, என்கிட்ட பேச மாட்டா. ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறா? நானும் செய்த தப்பு, சில சில தப்புகள், மனிதர்கள் தானே, வாக்குவாதங்கள் எல்லா இடமும். செய்த குற்றம் ஐந்து பர்சன்டேஜ் என்றால் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் குற்றம் செய்தவர்கள் ஐந்து சதவீதம் குற்றம் செய்தவள் தான் மிகவும் கொடியவள் என்று முத்திரை குத்தி ஒரு இமேஜையே வந்து அவங்க ஸ்பாயில் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்த பிறகும் மனசை தேத்திக்கிட்டு வாழ வேண்டும் என்று வாழ்ந்து பல்வேறு விதமான உபதேசங்களை எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், நீ அப்படி செய்திருக்கலாம், இப்படி செய்திருக்கலாம் அப்படின்னு. ஆனா நம்ம யா மற்றவங்களுக்கு உடைய ஒரு பிரச்சனைகள் வரும்போது உபதேசங்களை அள்ளி வீசும், அபிப்பிராயங்களை அள்ளி வீசும். இது இப்படி பேச, நீ எப்படி செய்து கொண்டிருக்கலாம், இப்படி செய்து கொண்டிருக்கலாம், நீ அப்படி இருந்தால் நல்லா இருக்கும், இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு உபதேசங்களை நம்ம அள்ளி வீசும். அதே சமயத்துல நமக்குள்ள உள்ள பிரச்சனையை நமக்கு நாமே தீர்க்கக்கூடிய சக்தி நமக்கு கிடையாது. நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம யா மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய உபதேசத்தை நமக்கு நாமே சொல்லிக்கணும். நான் இந்த ச கொஞ்ச நாளா ஒன் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா என்னுடைய குடும்ப பிரச்சனைகள், என்னுடைய குழந்தைகள்கிட்ட பிரச்ச விஷயமாக நான் போராடி கொண்டே இருந்தேன், போராடிக்கொண்டே இருக்கிறேன். ஏராளமான பணத்தை விரயம் செய்துவிட்டு மீண்டும் பணம் சேமிக்க முடியாமல் வயோதிக காலம் நெருங்கி கொண்டிருக்கிறதே, என்னெல்லாம் நம்ம செய்ய போகிறோமோ வாழ்க்கையில, நம்ம என்ன பாடுபட போகிறோமோ அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருப்பேன். அதே சமயத்தில் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய உபதேசத்தை நமக்கு நாமே சொல்லிக்கிடுவோம். நம்ம பர்ஃபெக்டாக இருப்போம், நம்ம புலம்ப வேண்டாம், நமக்கு இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு மனசை தீர்க்கமாக வச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்போம். இழந்ததையெல்லாம் தானம் செய்ததாக நினச்சிக்கிடுவோம். இவ்வளோ நாளும் இழந்த பணத்தையா இருக்கட்டும், மனசு மனவேதனைகளாக இருக்கட்டும், நேரத்தையாக இருக்கட்டும், தானம் செய்ததாக இருக்க தானம் செய்தோம் அப்படின்னு நினச்சிட்டு மனசை தேத்திட்டு, இன்னைக்கு தான் நம்ம புதுசாக பிறந்தோம் இந்த உலகத்தில், இனிமேல் தான் நமக்கு வாழ்க்கை இருக்குது, இந்த பிரபஞ்சம் நமக்கு அள்ளி அள்ளி வாய்ப்புகளை வழங்க போகுது, நமக்கு தேவை உடல் ஆரோக்கியம் மட்டும்தான். உடல் ஆரோக்கியம்தான் நமக்கு கோடிக்கணக்கான செல்வம் இருந்தால் கூட உடல் ஆரோக்கியம் இல்லைன்னா அதை நம்ம அனுபவிக்க முடியாது. மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியம்தான் நம்ம மனிதனாக பிறந்த அந்த வாழ்க்கை வட்டத்தை முடிக்கிறதுக்கு, வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்லி என்னுடைய மனசை நான் தேத்திக்கிட்டு வாழறதுக்கு பழகிக்கிட்டேன். வாழ்க்கையில் தனிமை அப்படிங்கிறது தான் நமக்கு உண்மையான நண்பன். நம்ம தனிமை அப்படிங்கிறபோது நமக்கு நிறைய சிந்திக்கக்கூடிய தன்மை இருக்கும். நம்மளுடைய மனசுக்கு வந்து நல்லது எது கெட்டது எது அப்படின்னு அதை அலசி ஆராயதுக்கு நேரம் கிடைக்கும். தனிமை நம்மளை காயப்படுத்தாது. தனிமை நம்மை சற்று கொஞ்சம் கூட சுதாரணமாக இருக்க வைக்கும். தனிமை நம்மளை அசால்ட்டான சில சில விஷயங்கள்லேருந்து நம்மளை விடுவிக்கும். தனிமை கொடுமை அல்ல. ஆனால் உடல் ஆரோக்கியத்தை மட்டும் பேணினால் தனிமை, தனியாக வாழ்வது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாகும். அதனால் இந்த பிரபஞ்சத்தில் வந்து என்ன கொட்டி கிடக்கிறதுன்னு பார்த்தா கண்ணுக்கு தெரியாத அமைதி, கண்ணுக்கு தெரியாத மகிழ்ச்சி, நம்மளால் உணர மட்டும் கூட செய்யக்கூடிய அன்பு, அதிசயங்கள் பல கொட்டி கிடக்கிறது. கண்ணுக்கு தெரிவது நம்மளுடைய நாம் அனுபவிக்கக்கூடிய செல்வங்களாக இருக்கலாம், அனுபவ பொருட்களாக இருக்கலாம். கண்ணுக்கு தெரியாத நூதனமான அந்த சாஃப்ட்வேர் மாதிரிப்பட்ட பொருள்களை நாம் அனுபவிக்க இந்த வாழ்க்கை நமக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆகவே இந்த மாபெரும் பிரபஞ்சத்தில் நாம் ஒரு அங்கம் என்பதை நினைத்து கொண்டு, மகா சமுத்திரத்தில் நாம் ஒரு துளிதான் என்று நினைத்து கொண்டு, அகந்தை, ஆணவம், ஈகோ எல்லாவற்றையும் மூட்டை கட்டி அந்த சமுத்திரத்தில் ஓட விட்டு விட்டு நாம் மன சுத்தத்துடனும் ஆரோக்கியத்துடன் கம்பீரத்துடனும் நம்மளுடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்கு அந்த எல்லாம் வல்ல பிரபஞ்ச நாயகன் உதவி செய்ய வேண்டும் என்று கூறி பிரபஞ்சத்திற்கு நன்றி. வாழ்க நலமுடன், வளர்க நலமுடன். அனைவருக்கும் வணக்கம்.